வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் Theethum Nandrum நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒலிம்பிக் இந்தியாவினுடைய ஒலிம்பிக் பதக்க கனவுகள் என்பது எப்பொழுதும் தொலைதூரத்தில் இருந்திருக்கின்றன. அவை நமக்கு அரிதாக கிடைக்கக்கூடிய ஒரு அரும்பொருளாக இருந்திருக்கின்றன என்பதை நாம் பார்க்கிறோம். இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒலிம்பிக்கில் மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் அவருக்கு நடந்தது என்பது ஒட்டுமொத்த உலக விளையாட்டு அரங்கை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது என்று சொல்லலாம். இந்தியர்கள் மனமுடைந்து போயினர். வினேஷ் போகத் அவர் இறுதிச் சுற்றுக்கு மல்யுத்தத்தில் முன்னேறிய பிறகு அவருடைய உடல் எடை நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட ஒரு 100 கிராம் கூடுதலாக இருந்தது என்று சொல்லி அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இரண்டாம் இடம் வந்ததற்கான வெள்ளிப் பதக்கம் கூட அவருக்கு மறுக்கப்பட்டது. இதை நாம் எப்படி புரிந்து கொள்வது? ஏனென்றால் பலரும் பல சந்தேகங்களை எழுப்புகிறார்கள். ஒருவருடைய உடல் எடை எப்படி 2 நாளில் திடீரென அதிகரிக்க முடியும் என்பதையும், அவர் அதை கட்டில் வைத்திருப்பதற்காக கடும் பயிற்சிகளை மேற்கொண்டார் என்பதையும் கூட நாம் செய்திகளிலிருந்து பார்க்கிறோம். உண்மையில் வினேஷ் போகத்திற்கு என்ன நடந்தது, அதற்கு பின் சதிகள் இருக்கிறதா என்ற கேள்விகள் ஏன் மக்களிடம் எழுகின்றன? வினேஷ் போகத் ஒரு விளையாட்டு வீராங்கனையாக மட்டும் இருந்திருந்தால் இது ஒரு ஏதோ தகுதி நீக்கம் விதிமுறைகளின்படி நடந்த ஒன்று என்று எல்லோரும் கடந்து சென்றிருப்பார்கள். ஆனால் வினேஷ் போகத் தேசிய அளவில் வேறொரு விஷயத்திற்காக அறியப்பட்டவர். ஒரு பாஜக எம்பி, அவர் தேசிய குத்துச்சண்டை சம்மேளனத்தினுடைய தலைவராகவும் இருந்தவர். அவர் இந்த வீராங்கனைகளிடம் பாலியல் ரீதியான பல்வேறு தொந்தரவுகளை அவர் அளித்தார் என்று சொல்லி அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என இந்த வீராங்கனைகள் கடும் போராட்டத்தை நடத்தினார்கள். அது உங்களுக்கு தெரிந்திருக்கும். நாட்டையே அதிர வைத்த ஒரு போராட்டம். அவர்கள் காவல்துறையினரால் அடித்து இழுத்துச் செல்லப்பட்டார்கள் தெருக்களில். அப்படி இழுத்துச் செல்லப்பட்டவர்கள் ஒருவர் தான் வினேஷ் போகத். அவர் அப்படி போராட்டக்காரராக அவர் தெருவில் நின்று போராடிய போது காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு இழுத்துச் சென்ற காட்சிகள் இப்போதும் நமக்கு காண கிடைக்கின்றன. அப்படிப்பட்ட நிலையில் ஒன்றிய அரசினுடைய பெரும் வெறுப்பை அவர் சம்பாதித்து கொண்டார். தொடர்ந்து அந்த வீராங்கனைகள் அவமதிக்கப்பட்டார்கள். அவருடைய நியாயமான கோரிக்கைகள் ஏற்கப்படவில்லை. தவறு செய்த தங்களுடைய எம்பியை பாதுகாப்பதில்தான் ஒன்றிய அரசு முழுமூச்சாக இருந்தது, பாஜக இருந்தது. இந்த சூழ்நிலையில்தான் வினேஷ் போகத் அநீதிக்கு எதிரான ஒரு போராட்ட வீராங்கனையாக அறியப்பட்டார். அவர் இந்த வெற்றியின் மூலமாக அவர் யார் இந்த அரசினால் அவமானப்படுத்தப்பட்டார்களோ அவர்தான் இந்த நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய தேசிய கௌரவமாக அவர் மாறக்கூடிய ஒரு நிலையை போராடி இறுதி வரைக்கும் வந்தார். இந்தியாவிற்கு அவர் அந்த மல்யுத்தத்தில் தங்கத்தை வென்று வருவார். இந்த நாடு ஒட்டுமொத்தமாக அவரை ஒரு எதிர்ப்பினுடைய ஒரு வடிவமாக, அராஜகத்திற்கு எதிரான ஒரு போர்க்குரலாக அவரை முன்னிறுத்துவதற்கு காத்து கொண்டிருந்த போது அவர் பந்தயத்தில் தோற்கடிக்கப்படவில்லை. பந்தயத்திற்குள் நுழைய விடாமலேயே தடுக்கப்பட்டிருக்கிறார். இதை நாம் எப்படி இதை அரசியலற்று புரிந்து கொள்ள முடியும்? அவருக்கு நடந்தது என்பதை எப்படி நாம் எளிதில் கடந்து செல்ல முடியும்? இதற்கு பின்னால் என்ன இருக்கிறது என்பதை காலம் பதில் சொல்லலாம், சொல்லாமலும் போனால் போகலாம். ஆனால் நீங்கள் வினேஷ் போகத் போன்ற வீராங்கனைகள், நீதிக்காக போராடியவர்கள், அவர்கள் என்றென்றும் மக்களுடைய மனதில் 100 தங்கப்பதக்கங்களை வென்றவர்களை விடவும் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நட்சத்திரங்களாக இருப்பார்கள். அடுத்த ஒலிம்பிக் வருகிற போது முந்தைய ஒலிம்பிக்கில் தங்கம் வென்றவர்கள் மறக்கப்பட்டு விடுவார்கள். ஆனால் வினேஷ் போகத் போன்றவர்கள் நடத்திய போராட்டம் ஒரு நாளும் மக்கள் மனதிலிருந்து மறையாது. அவர் என்றென்றும் ஒரு வீராங்கனையாக, அவர் ஒலிம்பிக்கில் அல்ல, டெல்லி தெருக்களில் அவர் போராடிய காட்சியின் மூலமாக என்றும் அவர் ஒரு வீராங்கனையாக நம் நெஞ்சங்களில் நிலைத்து நிற்பார். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.